திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
இரும்பிறவி சூழும் நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை இல்லாது மத ஊர் என்கான் ரசகம் என்னும் தேன் திகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
அண்ணாமலைக்கு அரோகரா.
மலைய அரோகரா.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசகர் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் ஏழாம் பதிகமாக திருவெம்பாவை.
எட்டாம் திருமுறை திருவாச திருவாசகம் என்னும் தே
திருவெம்பாவையில் இன்னைக்கு நாம் பார்க்கறது பதினெட்டாவது பாடல்.
பாடல்.
இந்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு ஒரு துளியாக நாம் பருகிறோம். வாங்க, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. நம்மளை மாதிரி இல்லை, என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கினா நம்மளுடைய இறையருளை அவங்களும் பெறணும்னு எங்கள் அப்பா எனக்கிட்ட கட்டளையை நான் நிறைவேற்றிக்கிட்டு வரேன். இதை யாரும் குறை கூறாமல் ஒத்துழைப்பு நல்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
பண்ணாதவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் பதினெட்டு.
பதினெட்டு
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மயங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
ரெண்டு அஞ்சு பாடி பெண்ணே பாய்ந்து
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மயங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
விண்ணோர் முடி மணித்தொகை வீரத்தால் போல் கதிர் வந்து காக்கரப்ப தன்னார் ஒளி மயங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி தேர்வினாகி இத்தனையும் வேறாகி பாடி பெண்ணே பூப்புணல் பாய்ந்து ஆடேலோ எம்பாவாய்.
இந்த பாடலுக்கான விளக்கம். அண்ணாமலையாரின் திருவடிகளை சென்று தொழும் விண்ணவர்களின் மகுடங்களில் உள்ள மணிகளெல்லாம் இறைவரின் திருவடியின் ஒளியின் முன்னம் தம் ஒளி குறைந்து தோன்றுவது போல் இறைவன் பேரொளிக்கு முன் மற்றெவரும் சிறு ஒப்புமைக்கு உரியவர் அல்லர். கண்ணான கதிரவனின் ஒளி தோன்றி இருட்டினை நீக்க அந்நிலையில் தம் குன்றிய ஒளி மறைக்கப்பட்டு விண்மீன்கள் காணாது போகின்றன. பெண், ஆண், அலி மற்றும் ஒளி வெடிப்புகள் நிறைந்த விண்ணும் மண்ணாகி நின்று இவை அத்தனையிலிருந்தும் தான் வேறாகவும் நிற்கின்றானை கண்கள் பருகி மகிழும் அமுதமாக நின்றானுடைய கழல் பூண்ட திருவடிகளை பாடி இந்த பூம்புனலில் பாய்ந்தாடலாம் பெண்ணே. பாருங்க, முன்னி கடலை சுருக்கி அம்மா வந்து அப்பாவுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு முன்னாடியாக வந்து நமக்கு அருள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீ சரியா நான் சரியான் போது அம்மா தான் முன்ன ஓடிடுவாங்க. எப்பயுமே அம்மாவோட போனோம்னா அப்பாவை சீக்கிரமாக அடையலாம். ஏன்னா இப்போ சொல்கிறார் பாருங்க, அம்மாவை புகழ்ந்தாரு. வில் போன்ற புருவம், அந்த வானவில் போன்ற புருவம், அவளுடைய நிறங்களை ஒப்பிட்டோம், மேக கூட்டத்தை ஒப்பிட்டோம் வர்ணிச்சு இட்டிடையால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுடைய சிறிய இடைய அப்படியெல்லாம் புகழ்ந்தார். அண்ணாமலையார் நல்ல பிரம்மம் பிரம்மாண்டமாக இருப்பார். உண்ணாமலை அம்மா சிறுசா சின்ன குழந்தை போல, சின்னஞ்சிறு பெண் போல இருப்பாங்க. அப்படி சொன்ன அவர் இன்னைக்கு சொல்கிறார் பாருங்க, அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணவர்களின் மகுடங்களில் உள்ள மணிகள் எல்லாம் இறைவரின் திருவடியின் ஒளியின் முன்னம், அவருடைய பேரொளிக்கு முன்னாடி எதுவுமே எடுபடாது. பெரிய தீபத்து முன்னாடி ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சா அந்த ஒளி தெரியுமா? எல்லாம் அதுக்குள்ளே அடங்கிடும். அந்த மாதிரி அம்மா பெரிய அப்பா ஜோதியாக எரியும் போது அம்மா உள்ளே அடங்கிடுவாங்க. அப்பா உட்காந்த இடத்துலேருந்து அம்மா வேலையிடுவார், நீ போய் செய், இதை போய் செய், அவங்களுக்கு செய் அப்படின்னு சொல்லி முன்ன நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு அம்மாவை அனுப்புவார். அப்போ இப்போ அண்ணாமலையாரை மாணிக்கவாசகர் எப்படி புகழ்றார் பாருங்க. அங்கே இருந்து அம்மாவையும் அப்பாவையும் அணு அணுவாக ரசித்து அப்படி கொட்டி தீர்த்திருக்கிறார். ஒளி வெடிப்புகள் நிறைந்த விண்ணும் மண்ணும் ஆகி நின்று இவை அத்தனையிலிருந்தும் தான் வேறாகவும் நிற்கின்றானை கண்கள் பருகி மகிழும் அமுதமாக நின்றானுடைய கழல் பூண்ட திருவடிகளை பாடி இந்த பூம்புணலில் பாய்ந்தாடலாம் பெண்ணே. அப்படி ஒரு எரியிற ஜோதியை நாம் பார்த்து மகிழ்ந்து நீராடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய அனுபவத்தையும் நம்மளை போய் இந்த மாதிரிலாம் இருங்கன்னு சொல்லியும் அறிவுரை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி இறைவனை வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் மூடியின் மணித்தோகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மயங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மயங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஒரு முறை பாடிட்டு போயிடலாம். இந்த இத்தனை முறை ஏன் பாடுறேன்னா, கேட்காதவங்க இத்தனை முறையாவது கேட்டாவது இறைவனுடைய நினைவில் மூழ்கி இருப்பாங்கன்ற ஒரே ஒரு பேராசையில் தான் நான் இப்படி பாடுறேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுங்க. இறைவனை வழிபாடு பண்ண பண்ணிக்கிட்டு வாங்க. இப்போ நாம் தெரிஞ்சுக்கலன்னா நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறது? சாப்பிட்றது, தூங்குறது, ஆடை உடுத்திக்கிறது மட்டுமே வாழ்க்கை இல்லை. நம்மளையே நம்மளை படைச்சி நம்மளை வழி நடத்துகிற நம்ம இறைவனை நாம் தினந்தோறும் வழிபாடு பண்ணணும், நினைக்கணும். அதுதான் நம்மளை நல்ல வழிக்கிட்டு போவோம். நல்லதையெல்லாம் நம்ம கண்ணில் காட்டும். இல்லைன்னா பொல்லா எண்ணங்கள் தான் வந்து நம்மளை சூழும். ஆகையினால நல்ல நினைவுகளும் நல்ல வழியில் நடக்கிறதுக்கும் இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா தான் கிடைக்கும். அதுக்காக நான் உங்களை இல்லாததெல்லாம் வாங்க சொல்ல, ஒரு இலை, ஒரு பூவு, ஒரு டம்ளர் தண்ணி எனக்கு இதான்பா கையில் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு பாடலை பாடுங்க, இல்லை கேளுங்க, வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.